ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். மகாட்ட போய் உள்ளுக்குள்ள ரூமுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா திட்டினாங்கன்னா எதுவும் நினைக்காத, விடுங்கங்க, அவங்க சொல்கிறதுலையும் தப்பு இல்லையே, தான் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு எந்த ஒரு பெத்த தாயாக இருந்தாலும் நினைக்கத்தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏன் சிரிச்ச? இல்லைங்க, நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணீங்களே அதை நினச்சி சிரித்தேன். அது சரி, இதுக்கு சிரிக்கிறதுல என்ன இருக்குது மகா? அப்போ நான் உன்னை பார்த்தா ஜோக்கரா எனக்கு என்னை பார்த்தா உனக்கு தெரியுதா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லைங்க, நான் அப்படிலாம் நினைக்கலங்க, நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ செஞ்சுருக்கீங்க அதை நினச்சி எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. நான் சந்தோஷமாக தாங்க சிரித்தேன் அப்படிங்கிறாங்களா. எனக்கா நீங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னோடனே, நீ எனக்கு எவ்வளோ பண்ணியிருக்க அதனால தான் நான் உனக்கு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையிலே நீங்கள் வீரன் தாங்க. ஆமாம், எவ்வளோ பேர் வந்து நான் அடித்து நொறுக்கிற மாட்டான் அப்படின்னு சொல்லையிலே அங்கே ஒரு கரப்பாம்பூச்சியை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு குய்யோ முய்யோன்னு மெத்தையிலலாம் ஏறி ஓடுறாரு. ஏங்க ஏங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ, அந்த பூச்சியை பார்த்தியா, எனக்கு பிடிக்காது, பயம், காக்ரோச்னாலே பயம் அப்படிங்கிறாங்க. சீக்கிரம் அதை எடுத்து போட்டுரு அப்படின்னு சூர்யா கத்துறாங்க. மகா போய் வேகமாக எடுத்து மறுபடியும் அவங்க மேலே போட போகிறாங்க. அப்படியே போடியா இல்லையாங்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் மகா தூக்கி போட்டுறாங்க. அப்படி இந்த பக்கம் காமிக்கிறாங்க. கௌதமை போட்டு அவங்க அம்மா அடி அடின்னு அடிச்சு நொறுக்குறாங்க. என்னடா பிளான் போடுற, அந்த சூர்யா மகாவை தடுத்து நிறுத்தணும், அவங்க சந்தோஷம் கெடுக்கணும்னா எல்லா பிளானையும் அவங்களோட சேர்த்து வைக்கிற மாதிரியே பண்ணிட்டு வரியே, நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அடியை வாங்கிட்டே பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஐடியா நல்லா தான் பண்ணுவோம் அப்படின்னு தேத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ரூம்குள்ளே காமிக்கிறாங்க. மகாவும் சூர்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல வீரன் நினச்சி இப்படி ஆயிட்டீங்களே, இங்கே பாரு, நான் பூச்சிக்கு மட்டும்தான் பயந்தேன், அதுவும் இந்த காக்ரோச்சுக்கு மட்டும்தான் பயப்படுவேன், மற்றபடி நான் ஒரு சிங்கம் வீரன் தெரியுமா, நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன நம்பிட்டேங்கிற, இப்போ நான் வீரங்கிறத எப்படி என்ன பண்ணால் நீ ப்ரூவ் பண்ணணும், நான் நீ என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படிங்கிறாங்களா. உடனே மகா இருந்துட்டு, என்னை ஒரு 10 நிமிஷம் கீழே இறக்கி போடாமல் என்னை தூக்கி வச்சிருக்க முடியுமா உங்களால் அப்படிங்கிறாங்க. முடியாது நினச்சியா, இப்போ பாரு அப்படின்னு டக்குன்னு அலையக்கா தூக்கிடுறாரு மகாவை. உடனே ஐயோ விடுங்க விடுங்க, நான் சும்மா சொன்னேங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, 10 நிமிஷத்துக்கு யார் வந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, உன்னை நான் கீழே இறக்கி விடவே மாட்டேன், கீழே இறக்காமல் நான் வீரங்கிறத நீ நம்பணும், அப்படி நான் ப்ரூவ் பண்ணிட்டு தான் அவனை இறக்குவேன் அப்படிங்கிறாங்க. 10 நிமிஷம் ஆகலை, 8 நிமிஷம் வந்துடுது. அப்படியே பாட்டு ஓடுது. மகா ரசித்து பார்க்குறாங்க சூர்யாவை, சூர்யாவும் வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க. நல்லா தான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் வந்துருச்சு விடுங்க, இல்லை இல்லை 8 நிமிஷம் தான் வந்திருக்கு, இன்னும் 2 நிமிஷம் இருக்குங்கிறாங்க. அந்த சமயம் ஐஸ்வர்யா அந்த பக்கத்து வராங்க. அவங்கள பார்த்துட்டு ச்சே எந்த நேரம் பார்த்தாலும் ரொமான்ஸ் தானா அப்படின்ட்டு போகிறாங்க. அவங்க கண்டுக்காமல் அவங்க வாட்டுக்கு நிற்கிறாங்க. கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இறக்கி விட்றாங்க. அதுக்கப்புறமா பரவாயில்ல நீங்கள் வீரன் தான், நான் ஒத்துக்கிறேன் அது அப்படின்னு காலரை தூக்கி விட்டு சூர்யா சொல்கிறாங்க. இப்போ ஒத்துக்கிட்டில்ல இந்த சூர்யா யாருன்னு, ஒத்துக்கிட்டேன் ஒத்துக்கிட்டேன், நீங்கள் ஒரு வீரன் தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே சொல்லிட்டு டக்குன்னு போய் மெத்தையில் படுத்துடுறாங்க சூர்யா. அப்படியே சூர்யாவை வச்சு பண்ணுவாங்க. மகா பார்த்து ரசிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.